அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நாங்கள் எங்களுடைய கவலைகளை எல்லாம் போக்கக்கூடிய மிகவும் சிறப்பான அதே நேரம் சக்தி வாய்ந்த ஒரு சூறாவை பற்றித்தான் பார்க்க போகின்றோம். இந்த உலகில் மனிதனாக படைக்கப்பட்ட அனைவருக்குமே ஏதோ ஒரு வகையில் கவலை, கஷ்டம், துக்கம், துன்பம் ஏதாவது ஒன்று வாழ்க்கையில் இருந்து கொண்டே இருக்கும். ஏழைகளாக இருந்தால் அவர்களுக்கு பணப்பிரச்சனை அதிகமாக இருக்கலாம். செல்வந்தராக இருப்பார்கள், ஆனால் அவர்களுக்கு உடல் நல பிரச்சனை இருக்கலாம், அல்லது வேறு வேறு பிரச்சனைகள், வியாபார சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், கவலைகள், கஷ்டங்கள் என்று ஏதோ ஒரு வகையில் மனிதனாக படைக்கப்பட்ட அனைவருக்குமே இந்த உலக வாழ்வில் ஏதோ ஒரு கவலை, கஷ்டம் இருந்து கொண்டே இருக்கும். எனவே இந்த கவலைகளை போக்குவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆம், நாம் அல்லாஹ்விடம் நெருங்கலாம், எங்களுடைய இபாதத்துக்களை அதிகப்படுத்தலாம், திக்ர், தான தர்மங்கள், சதகா, சகாத் போன்ற நல்லமல்களை செய்யலாம். அதே நேரம் துஆவை கொண்டும் அல்லாஹ்விடம் நெருக்கமாகலாம். எங்களுடைய கவலைகளை, கஷ்டங்களை போக்கும்படி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்து கொண்டே இருக்கலாம். அல்லாஹ் தன்னிடம் கையேந்தக்கூடியவர்களை தான் விரும்புகின்றான். தன்னுடைய தேவைகளை நிறைவேற்றும்படி யார் அல்லாஹ்விடம் பிரார்த்திக்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் நேசிக்கின்றான். எனவே நாம் கேட்ட மாத்திரத்திலேயே எங்களுடைய துஆ ஏற்றுக்கொள்ளப்படுகின்றதா என்று கேட்டால் இல்லை. சிலருக்கு ஏற்றுக்கொள்ளப்படலாம், ஆனால் சிலருக்கு உடனே ஏற்றுக்கொள்ளப்படாது. அதற்கும் காரணம் இருக்கின்றது. அல்லாஹ் சில வேளை அதை முற்படுத்தலாம், சில வேளை அதை எங்களுக்கு பிற்படுத்தி தரலாம். அதில் எங்களுக்கு ஹைர் இருக்கும். எங்களுடைய துஆ ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்றால் எங்களுக்கு அல்லாஹ் மறுமை நாளில் அதனுடைய பலனை, அதனுடைய பாக்கியத்தை எங்களுக்கு தருவான். இந்த உலகம் முஃமின்களுக்கு ஒரு சோதனை களம். இந்த சோதனை களத்திலே நாம் பல்வேறு வகைகளில் சோதிக்கப்படலாம். அல்லாஹ் எங்களுக்கு ஒன்றை கொடுத்து சோதிப்பான், அல்லாஹ் எங்களிடம் இருந்து ஒன்றை எடுத்து சோதிப்பான். கொடுப்பதும் சோதனைதான், எடுப்பதும் சோதனைதான். நாம் ஏதாவது ஒன்று ஆசைப்படுவோம், இது எங்களுக்கு வேண்டும் என்று. அது அல்லாஹ்வின் நாட்டப்படி எங்களுக்கு கிடைத்துவிட்டால் நாம் அதை சோதனை என்று புரிந்து கொள்ள மாட்டோம். அது அல்லாஹ்வின் அருளாக இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் அதை தந்து அல்லாஹ் எங்களை சோதிக்கின்றான் என்பதனை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அளவுக்கு அதிகமாக வசதி வாய்ப்புகள், பணம் இருந்தால் அதை தந்து அல்லாஹ் எங்களை சோதிக்கின்றான். அவன் கொடுத்த அந்த செல்வத்தை நாம் எந்த வழிகளில் எவ்வாறு செலவு செய்கின்றோம் என்பதனை அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கின்றான். அதே போன்றுதான் வறுமை. வறுமையை தந்தும் அல்லாஹ் எங்களை சோதிப்பான். வறுமையான சந்தர்ப்பங்களில் நாம் எவ்வாறு நடந்து கொள்கின்றோம்? அல்லாஹுக்கு மாறு செய்கின்றோமா? அல்லாஹ் தடுத்தவற்றில் ஈடுபடுகின்றோமா? அல்லாஹ் தடுத்துள்ள பொருளாதார நடவடிக்கைகளின் மூலம் பொருளீட்ட முற்படுகின்றோமா என்பதனை அல்லாஹ் சோதிப்பான். எங்களுடைய பொறுமையை அல்லாஹ் சோதிப்பான். இதில் வெற்றி கண்டால்தான் எங்களுக்கு ஈருலகிலும் வெற்றி கிடைக்கும்.
எனவே எம்முடைய வாழ்வில் நெருக்கடி கவலை வந்தால் நாம் எம்முடைய ஈமானையை பாதிக்கக்கூடிய விடயங்களில் ஈடுபட முற்படலாம். கவலை என்பது எமக்கு மட்டுமானதல்ல. எல்லா நபிமார்களையும் கவலைகளை கொண்டும் கஷ்டங்களை கொண்டும் அல்லாஹ் சோதித்திருக்கின்றான். அதிகமாக சோதிக்கப்பட்டவர்கள் காஃபிர்கள் அல்ல, பாவம் செய்தவர்கள் அல்ல, நபிமார்கள் தான். எனவே அல்லாஹ் கவலைகளை கொண்டும் கஷ்டங்களை கொண்டும் எங்களை சோதிப்பான். அதில் வெற்றியாளர் யார் என்பதை அறிந்து கொள்வதற்காக. கவலைகள் வரும்போது நாம் என்ன செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் அல் குர்ஆனிலே கூறுகின்றான். அதை நாம் செய்தால் எங்களுடைய கவலைகள் சந்தோஷமாக மாறிவிடும். கவலைகள் ஏற்படும் போது நாம் இதை பின்பற்றினால் எங்களுடைய கவலைகள் சந்தோஷமாக மாறிவிடும். இதை அல்லாஹ் ஒரு இடத்தில் முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குர்ஆனிலே சொல்லுகின்றான். மற்றொன்றை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொல்லுகின்றான். இந்த குர்ஆன் வசனத்தை கேட்டவுடன் எங்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கவலைகள் கலைந்து அவை சந்தோஷமாக மாறிவிட்டது. இதை எங்களுக்கு அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லிம் எனும் ஹதீஸ் கிரந்தத்திலே பதிவு செய்யப்பட்டுள்ளது. நம்மில் பலரும் அறிந்திருப்போம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறந்த ஆண் குழந்தைகள் எல்லாம் இறந்து விடுகின்றது. அப்பொழுது அங்குள்ள காஃபிர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வேதனை செய்கின்றார்கள், கொச்சைப்படுத்துகின்றார்கள். முஹம்மதின் வாரிசு அழிந்துவிட்டது என கூறுகின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மகன் இறந்த வேளையில் கவலையில் இருக்கும் பொழுது இந்த சூறாவை அல்லாஹ் இறக்கின்றான். எங்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கவலைகளை போக்குவதற்காக. இந்த சூரா இறங்கியதற்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்த முகத்துடன் இருந்தார்களாம். நாம் கவலையில் இருக்கும் பொழுது இந்த சூறாவை அதன் பொருள் உணர்ந்து அல்லாஹ் அதில் என்ன சொல்லுகின்றான் என்பதனை நாம் ஓதினால் எங்களுடைய அனைத்து கவலைகளும் சந்தோஷமாக மாறிவிடும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கவலையை போக்கியதே இந்த சிறிய சூறாதான். இதனை நாமும் அதிகம் அதிகம் எங்களுடைய வாழ்வில் ஓதக்கூடியவர்களாக இருப்போம். இன்ஷா அல்லாஹ் இதன் மூலம் அல்லாஹ் எங்களுடைய அனைத்து கவலைகளையும் போக்கிவிடுவான். குர்ஆனில் உள்ள சூறாக்களிலேயே மிக சிறிய சூரா. குர்ஆன் ஓத தெரியாதவர்களுக்கு கூட இந்த சூரா மனப்பாடமாக இருக்கும். அந்த சூரா தான் சூரா அல் கௌசர் ஆகும். இன்னா அத்தைனா கல் கௌசர் என ஆரம்பிக்கும் சூறாவாகும். இந்த சூரா எங்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவலையோடு இருந்த வேளையில் அல்லாஹ்விடமிருந்து அவர்களுக்கு அருளப்பட்டது. அப்பொழுது கவலையில் இருந்த எங்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மகன் இறந்ததை கூட மறந்து சிரித்து விட்டார்களாம்.
எனவே நாமும் எங்களுக்கு கவலை ஏற்படும் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கவலையை போக்கி இந்த சிறிய சூறாவை பொருளுணர்ந்து ஓதுவோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் எங்களுடைய அனைத்து கவலைகளையும் சந்தோஷமாக மாற்றிவிடுவான். இரண்டாவதாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கவலையை போக்கிய விதத்தையும் அல்லாஹ் அல் குர்ஆனிலே கூறுகின்றான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய சமூகமும் ஃபிரௌனை கொண்டு சோதிக்கப்பட்டார்கள். பிறக்கும் ஆண் குழந்தைகளை எல்லாம் ஃபிரௌன் கொன்று குவித்தான். இதுவே அந்த சமூகத்துக்கு பெரிய ஒரு சோதனையாக இருந்தது. எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் அந்த சிறிய சூறாவின் மூலம் நான் உங்களுக்கு வழங்கிய நிஹ்மத்துக்களை நினைத்து பாருங்கள், நீங்கள் முன்னோக்கி செல்லுங்கள் என்று கூறுகிறான். ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நீங்கள் இதுவரைக்கும் நடந்ததையெல்லாம் மறந்து விடுங்கள், நான் உங்களுக்கு தந்த நிஹ்மத்துக்களை நினைத்து அதற்கு எனக்கு நன்றி செலுத்துங்கள் என்று கூறுகின்றான். எனவே நாம் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் வழங்கியுள்ள நிஹ்மத்துக்களை எண்ணி பார்த்து அவனுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். அதே நேரம் நாம் நாம் செய்த பாவங்களுக்காக அல்லாஹ்விடம் தௌபா செய்து அவனிடம் மீளலாம். அதே நேரம் எங்களுடைய வாழ்வில் கவலை, கஷ்டம், துன்பம் என்று வந்துவிட்டால் நாம் அதை எண்ணி எண்ணி எங்களை போட்டு வருத்தி கொண்டு முடங்கி மூலையில் இருக்காமல் தௌபா செய்து அல்லாஹ்விடம் மீண்டவர்களாக நாம் முன்னேறி செல்ல முயற்சி செய்ய வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அனைத்தையும் அல்லாஹ் எங்களுக்கு இலேசாக்கி விடுவான். அல்லாஹ் கூறுகின்றான், தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் என்னிடம் உதவி தேடுங்கள், நான் பொறுமையாளர்களுடன் இருக்கிறேன் என்று. நாம் இவ்வாறான சந்தர்ப்பங்களில் பொறுமையை கடைபிடித்து அல்லாஹ்விடம் உதவி தேடி அவன் எங்களுக்கு வழங்கியுள்ள அனைத்து நிஹ்மத்துக்களுக்கும் அவனுக்கு நன்றி செலுத்தி அவனிடம் மீண்டால் இன்ஷா அல்லாஹ் எங்களுடைய அனைத்து கவலைகளையும் அல்லாஹ் சந்தோஷமாக மாற்றிவிடுவான். அல்லாஹ் எல்லா நபிமார்களுக்குமே கவலைகளை கொடுத்திருக்கின்றார். முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆரம்பம் முதல் கடைசி கட்டம் வரையும் கவலைகளையும் சோதனைகளையும் கொடுத்து அல்லாஹ் சோதித்திருக்கின்றான். நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சோதித்திருக்கின்றான். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நெருப்பு குண்டத்தில் போட்டு சோதித்திருக்கின்றான். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஃபிரௌனின் மூலம் சோதித்திருக்கின்றான். ஆனால் எல்லா நபிமார்களுமே பொறுமையை கடைபிடித்தார்கள். கடைசியில் அல்லாஹ் அவர்களுக்கு வெற்றியை தான் கொடுத்தான். எங்களுடைய வாழ்விலும் ஏற்பட்டுள்ள கவலை, கஷ்டம், துன்பம் போன்ற சந்தர்ப்பங்களில் நாங்களும் பொறுமையாளர்களாக இருந்து அல்லாஹ் எங்களுக்கு வழங்கியுள்ள நிஹ்மத்துக்களுக்கு நன்றி சொல்லி குறை கூறுவதை விட்டுவிட்டு பாவ மன்னிப்பு தேடி அல்லாஹ்விடம் மீளுவோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் எங்களுடைய அனைத்து கவலைகளையும் சந்தோஷமாக மாற்றிவிடுவான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.